செல்வம் தம்பி வந்து சவுதியிலேருந்து நம்ம லைவ் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. சுதா செல்லம் என்ன கண்டுபிடிச்சிங்க? எந்த லைவ்ல கண்டுபிடிச்சிங்க? கேகேனா நம்ம ஒரு தடவை இந்த ராஜபாளையத்துலேருந்து வந்தாங்களே அந்த தம்பியா? Heart. Oh, like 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 like. சந்தோஷம் சந்தோஷம். பாசித் தம்பி லைவ்ல இருக்கீங்களா? நீங்கள் தான் அதுக்குள்ளே போயிட்டீங்க. நான் கண்டுபிடிச்சு சொல்லிவிட்டேன். அதன் பின் அவரே நான் தான் என்று சொல்லிவிட்டார் அப்படிங்கிறாங்க நம்ம சுதா சொல்கிறாங்க. யார் செல்லப்பிள்ள? அதைத்தான் எப்படி அக்கா கண்டுபிடிச்சிங்கன்னு கேட்குறாங்க நம்ம பாசித் தம்பி. அதை எப்படி அக்கா கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கேட்குறாங்க நம்ம பாசித் தம்பி. குட் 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 அப்படிங்கிறாங்க நம்ம சவுதியிலேருந்து தம்பி சொல்கிறாங்க. குட் அப்படின்னு சொல்கிறாங்க. வணக்கம் வணக்கம். சாப்பிட்டாச்சா? இப்போ தான் 8:25னா இப்போ தான் இதுக்கப்புறம் தானே நீங்கள் இரவு சாப்பிடணும். என்ன சாப்பாடு செல்வம் தம்பி? இல்லை, அந்த செல்வம் தம்பி சொல்கிறாங்கல்ல, அதுக்காக சொன்னேன். அவங்க குட் போட்டிருக்காங்க பாருங்க, குட்டு குட்டுன்னு. எதுக்கு குட்டு அப்படிங்கிறாங்க. அந்த தம்பி ஐடியில் அவங்க கமாண்ட் அப்படி பண்ணியிருக்காங்கல்ல, அதுக்கு படித்தேன் பாசி தம்பி. அவர் பேசுவது உங்களுக்கு தெரியலையா தம்பி அப்படின்னு கேட்குறாங்க. அந்த கேகே பேசுறது உங்களுக்கு தெரியலையா தம்பின்னு கேட்குறாங்க நம்ம சுதா செல்லம். சாப்பிட்டாச்சு. கோவமா ஏதோ இங்கிலீஷில் சொல்கிறாங்க. சாப்பிட்டாச்சு குருமாவா? சப்பாத்தியும் குருமாவுமா? Okay okay. சப்பாத்தியும் குருமாவும். மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறம் என்ன அக்கா சொன்னார்? ஓ, மாட்டிக்கிட்டதுக்கப்புறம் என்னக்கா சொன்னாருன்னு கேட்குறாங்க நம்ம தம்பி. ஏஸ் ஏஸ்ன்னு சொல்கிறாங்க. சப்பாத்தியும் குருமாவும் நான் சாப்பிட்டேன், ஏஸ் அதான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம செல்வம் தம்பி. நீங்கள் என்னோடய லைவில் வந்து எல்லா கமாண்ட் அடிச்சிருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து நம்ம லைவுக்கு வாங்க செல்வம் தம்பி. இன்னும் கொஞ்சம் ஒரு மணி நேரத்தில் ஒரு அரை மணி நேரமாவது சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம சேனல் பெரிய சேனலாகும். Super super.
சப்பாத்தியும் குருமாவும் சாப்பிட்டாங்களாம். ஏன் கும்பிட்றீங்க லைவ்? ஓ ஓ, கும்பிட்டாச்சு. லைக் போடுறாங்க, வணக்கம் பண்ணுறாங்க நம்ம செல்வம் தம்பி. ஓகே சொல்கிறாங்க. உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சீக்கிரம் வந்து அம்மா வந்து பெரிய ஒரு சீக்கிரம் வின் பண்ணிக்கிறேன். பாசி தம்பி, நீங்கள் பெரிய அறிவாளி தான் அப்படின்னு சொன்னார். அனிதா ஓட லைவ் கூட குமார் என்று ஒரு பெயர் சொல்லிட்டு வந்தார். இல்லை, அதுவும் அவர்தான். ஓ, புரியுது. இந்த ராஜபாளையத்திலேருந்து வந்தாங்களே அவங்களா சுதா செல்லம்? கேகேன்னு கேகே தம்பி, கேகே கிருஷ்ணகுமார் அப்படின்னு சொல்லுவோமே. நீங்கள் பெரிய அறிவாளி தான் அப்படின்னு சொன்னார். அனிதா ஓட லைவ்ல கூட குமார் என்று பெயர் சொல்லிட்டு வந்தார். இல்லை, அதுவும் அவர்தான். ஓ, அம்மாட்ட சொல்லுங்கள், ஃபோனில் சொல்லுங்கள், கேட்குறேன். பேரெல்லாம் படிப்போம் கிடுகிடுன்னு.